அனைவருக்கும் வணக்கம். தமிழ் எண்கணிதம் ஜோதிடம் தொடர்பாக வார்த்தை அடிப்படையில் சொல்லிக் கொண்டு வருகின்றேன். அந்த எண்கணிதம் தான் இவை. தமிழுக்கு 240 எழுத்து. அந்த 240 எழுத்துக்கும் தனித்தனி எண்கணிதம் கொடுக்கப்பட்டு அவை வார்த்தை அடிப்படையில் சொல்லிக் கொண்டு வருகின்றேன். ஜாதக பலன் எப்படி எழுதப்பட்டது என்பதையெல்லாம் நான் ஓராண்டு காலமாக சொல்லிக் கொண்டு வருகின்றேன். எழிலுக்கு 3 எழுத்துக்கள். அந்த 3 எழுத்துக்கு உண்டான எண்ணிடம் 4 7 1 எல்லாம் கூட்டாக்க 12. அதனுடைய விதி என்கிறது 3. எழிலுக்கு வந்து மூன்றாவது எழுத்து பலனாக வருகின்றது. வில்லன். அடுத்ததாக வில்லனுக்கு 4 எழுத்துக்கள். அந்த 4 எழுத்துக்கும் உண்டான எண்ணிடம் 1 1 4 6 எல்லாம் கூட்டாக்க 12. அதனுடைய விதி என்கிறது 3. வில்லன் மூன்றாவது ஸ்தானத்தில் வருகிறது. கதாநாயகன் 6 எழுத்துக்கள். அந்த 6 எழுத்துக்கு உண்டான எண்ணிடம் 1 5 6 2 1 6 இதெல்லாம் கூட்டாக்க 21. அதனுடைய விதி என்கிறது 3. கதாநாயகனுக்கு வந்து விதி எண் 3. ஏனென்றால் கதாநாயகன் வில்லனாக நடித்திருப்பார். வில்லன் கதாநாயகன் நடிக்கலாம். வில்லனாக நடித்தவர் கதாநாயகனாக இருக்கிறார்கள். கதாநாயகனாக இருப்பவர்கள் வில்லனாகவும் வருகிறார்கள். அதனால தான் வில்லன் விதி எண் 3, கதாநாயகன் விதி எண் 3. அடுத்ததாக சன்னியாசி என்ற வார்த்தைக்கு எண்கணிதம் 3 5 9 4 எல்லாம் கூட்டாக 24. அதனுடைய விதி என்கிறது 3. சன்னியாசிக்கு வந்து விதி எண் 3. அந்த வில்லன் விதி எண் 3, கதாநாயகன் விதி எண் 3. அவர்களும் சன்னியாசியும் ஆகலாம். ரொம்ப பேர் கஷ்டப்பட்டுக்கிட்டு எல்லாத்தையும் ஆடம்பரம் செலவு பண்ணிவிட்டு அப்புறம் கடைசியில் சன்னியாசியும் போவார்கள். அதுதான் சன்னியாசியுடைய விதி எண் 3 குறிப்பிட்டு வருகிறது. மின்மயம். மின்மயத்துக்கு வந்து 5 எழுத்துக்கள். அந்த 5 எழுத்துக்கு உண்டான எண்ணிடம் 2 6 1 2 7 எல்லாம் கூட்டாக்கா 18. அதனுடைய விதி என்கிறது 9. மின்மயம் இல்லை என்றால் எல்லா வீடும் இருட்டாக இருக்கும். ஆனால் மின்மயம் மின்சாரங்கள் வந்த உடனே அனைத்து வீடுகளுக்கும் கிராமப்புறம் வரை மின்சாரம் கரண்டு என்பது மின்சாரத்தில் நம்ம வந்து வாழ்கின்றோம். இன்றைக்கி மின்சாரம் இல்லை என்றால், மின்மயம் இல்லை என்றால் ஒன்றுமே இல்லை. அந்த மின்மயம் என்பதுதான் விதி எண் 9. இது வீடுகளுக்கு குறிக்கிறது. சிவமயம் 5 எழுத்துக்கள். அந்த 5 எழுத்துக்கு உண்டான எண்ணிடம் 4 5 1 2 7 எல்லாம் கூட்டினாக்கா 19வது விதி என்கிறது 1. அப்போ சிவமயம் விதி எண் 1. ஒளிமயம் ஒளி மையத்துக்கு வந்து 5 எழுத்துக்கள். அந்த 5 எழுத்துக்கு உண்டான எண்ணிதம் 3 8 1 2 7 எல்லாம் கூட்டாக 21. அதோடைய விதி என்கிறது 3. ஒளிமயம், ஒளிமயத்துடைய விதி எண் 3. ஒளிமயம் என்றால் சூரியன், சந்திரன், நட்சத்திரங்கள் இது எல்லாம் இந்த உலகிற்கு பொதுவாகவே அவங்க வந்து வெளிச்சம் தரக்கூடியவர்கள். அதான் ஒளிமயம். சிவமயம் என்று சொல்லக்கூடியது மனதுக்குள்ளே இருக்கிறது. மின்மயம் என்பது வீட்டுக்குள்ளே இருப்பது, தெருவெல்லாம் இருப்பது. இதுதான் மின்மயம் என்பது. வீடு தெருக்களை குறிக்கிறது. அது வெளிச்சமாக இருக்கிறது. மின்மயம் மின்சாரம்தான் தற்காலிக இருளை போக்குவது போல மின்மயம் இருக்கிறது. சிவமயம் என்பது மனதுக்குள் வெளிச்சத்தை கொடுப்பது. ஒளிமயம் என்பது உலகத்துக்கே ஒளிமயம். ஒரு சூரியன், ஒரு சந்திரன், இரவுக்கு நட்சத்திரங்கள், விண்மீன்கள் இதெல்லாம் இருக்கின்றது. அடுத்ததாக அடையாளம். அடையாளத்துக்கு வந்து 5 எழுத்துக்கள். அந்த 5 எழுத்துக்கு உண்டான எண்ணிடம் 1 9 9 7 7 இதெல்லாம் கூட்டாக 33. அதனுடைய விதி என்கிறது 6. ஆறாம் எழுத்த பலனாக வருகிறது. ஆறாம் எழுத்த பலன் என்ற கன்னி. அந்த கன்னிக்கு வந்து ஆறாம் இடம். அந்த கன்னி தான் ஆறாவது ஸ்தானத்தை குறிக்கிறது. அடையாளம் என்ற ஸ்தானத்துக்கு, அடையாளம் என்ற வார்த்தைக்கு விதி எண் 6. அடையாளம் என்றால் என்னன்னா, ஒரு நல்லவர்கள் இருக்கிறார்கள் என்றால் அவர்கள் வந்து உலகிற்கு தெரியப்படுத்த வேண்டும் என்பதுதான் அடையாளம். ஒருவர் விஞ்ஞானங்கள் செய்து கொண்டிருக்கிறார், அதை உலகிற்கு தெரியப்படுத்த வேண்டும் யாரா ஒருத்தர், அதுதான் அடையாளம் என்று சொல்லக்கூடியது. அதுதான் அடையாளம் என்பது. ஒருத்தருக்கு வழிகாட்டு, ஒரு நல்லவர்களுக்கு ஒரு கண்டுபிடிப்புக்கெல்லாம் ஒரு மேதைகளிடம், ஒரு மகான்களிடம், ஒரு அரசியல் மகான்களிடம் சொல்லி அவர்களுக்கு வந்து ஒரு நல்வழி காட்டுவதுதான் அடையாளம். அடையாளம் என்பது குடும்ப அட்டைகளும் உண்டு, ரேஷன் கார்டுகளும் உண்டு, ஆதார் அட்டையும் உண்டு. இது அதுவும் அடையாளம் தான். எல்லாம் ஒரு அடையாளத்தை வச்சு தான் வாழ்கிறார்கள். ஆனால் அடையாளம் என்பது ஊரோட அட்ரஸ்ன்னு சொல்லலாம். அடையாளம் என்பது அவனுடைய உருவத்தையும் குறிக்கும். அடையாளம் என்பது அவனுடைய பெயரையும் குறிக்கும். அடையாளம் என்பது அவனுடைய வம்சத்தையும் குறிக்கும். ஆனாலும் வந்து அடையாளம் என்பது ஒரு நல்ல ஒரு மனிதர்களை வெளி உலகுக்கு தெரியப்படுத்த வேண்டும் என்பதுதான் அடையாளம். அடையாளம் என்பது ஒரு நல்ல மனிதர்களுடைய கண்டுபிடிப்புகளை அதை வந்து ஷேர் பண்ணி இன்னாருக்கு இன்னாருக்கு அனுப்பி இவரை வந்து நம்ம தெரியப்படுத்துவோம் அப்படிங்கிறது தான் அடையாளம். அடையாளம் என்பது நானும் ஒருவன் தான் அதில். ஆனாலும் வந்து அடையாளம் என்ற ஒரு வார்த்தைக்கு ஆறாம் எழுத்து பலனாக வருகிறது. அடுத்ததாக வந்து சுட்டது. சுட்டதுக்கு வந்து 4 எழுத்துக்கள். அந்த 4 எழுத்துக்கு உண்டான எண்ணிடம் 5 2 5 9 இதெல்லாம் கூட்டாக 21. அதோடைய விதி என்கிறது 3. அதாவது சுட்டது. சுட்டது என்றால் சுட்டது, அதாவது கருவாடு சுட்டாலும் சரி, கடலை சுட்டாலும் சரி, ஒரு சோளக்கருது சுட்டு சொன்னாலும் சரி, அதுக்கு பேர் சுட்டதுன்னு. காட்டுறதுக்கு பேர், அதை சுட்டு காட்டுவதற்கு பேர் தான் சுட்டது.
அதாவது சுட்டது, ஒருத்தர் அறியாமல் ஒரு நெருப்பை சுட்டாலும் அது சுட்டது என்று சொல்லக்கூடியது. அதாவது சுட்ட பிறகுதான் அது சுட்டது என்று சொல்கிறோம். சுட்ட பிறகு சுட்டது என்று சொல்வதற்கு தான் அது மூன்றாவது பலனாக வருகிறது. சுட்டது மூன்றாவது பலன், அவை 12வது பலனாகவும் வருகின்றது. அடுத்ததாக சங்கம். சங்கத்துக்கு வந்து 4 எழுத்துக்கள். அந்த 4 எழுத்துக்கும் 3 8 1 7 எல்லாம் கூட்டாக்கா 19. அது விதி என்கிறது 1. சங்கம் என்பது ஒரு சங்கத்தை வைத்து போராட்டம் நடத்தலாம், ஒரு சங்கத்தை வைத்து நல்ல காரியங்களை உருவாக்கலாம். அதெல்லாம் வந்து சங்கம். அதெல்லாம் வந்து சங்கம். சங்கம் என்பது ஒன்றாவது பலனாக வருகிறது. சங்கம் என்பதெல்லாம் நம்பர் 1 தான். சங்கமம் என்று சொல்லக்கூடியதுக்கு வார்த்தைக்கு வந்து 5 எழுத்துக்கள். அந்த 5 எழுத்துக்கு உண்டான எண்ணிடம் 3 8 1 7 1 1 7 எல்லாம் கூட்டினா 20. அதனுடைய விதி என்கிறது 2. சங்கமம். சங்கம் என்றால் பல நதிகள் கூடி கடலில் கலப்பது தான் சங்கமம். அது பல நதிகளுக்குத்தான் சங்கம் என்று சொல்லக்கூடியது. பல பேரும் பல மக்கள் கூடுவதற்கு பேர் அது சங்கமம் என்று சொல்லலாம். பல பூக்களை ஒன்றிணைத்து பூ மாலையாக கட்ட அதுவும் ஒரு சங்கமம் என்று சொல்லலாம். ஆனால் வந்து சங்கமம் என்பது பல நதிகள் பல ஆறுகள் சேர்ந்து காவேரி கொள்ளிடத்திலே விழுந்து அது கடைசியில் கடலில் போய் சேரக்கூடிய அதுதான் சங்கமம். சங்கமம் என்ற வார்த்தைக்கு விதியெண் 2 குறிக்கிறது. அதாவது சங்கம் இரண்டாம் இடத்த பலனாக வருகிறது. அது 11 விட லாபஸ்தானத்தையும் குறிக்கிறது. பச்சை. பச்சைக்கு வந்து 3 எழுத்துக்கள். அந்த 3 எழுத்துக்கு உண்டான எண்ணிக்கை 9 9 7 இதெல்லாம் கூட்டாக 25. அதனுடைய விதி என்கிறது 7. பச்சை. பச்சை இல்லை என்றால் உலகம் இல்லை. பச்சையாக இருந்தால் தான் உலகம். பசுமை என்பது தான் பச்சை, பச்சை என்பது தான் பசுமை. ஆனால் பச்சை என்பது ஏழாம் இடத்து பலனாக வருகிறது. ஆனால் பச்சை என்பது சில பேர் வந்து கொச்சை வார்த்தையை வந்து பச்சையாக பேசுறதுன்னு தான் சொல்லுவாங்க. அது தவறு. பச்சை என்பது பச்சையை தான் குறிக்கும், பச்சை நிறத்தை குறிக்கும். ஆனால் பச்சை என்பது ஒரு தெளிவானது. ஆனால் வந்து பச்சை என்பது கொச்சையான வார்த்தைகளை பேசக்கூடியது அல்ல. ஆனால் பச்சை என்பது ஏழாம் இடத்து பலனாக வருகின்றது. அடுத்ததாக வெற்றியாளர். வெற்றியாளருக்கு வந்து 6 எழுத்துக்கள். அந்த 6 எழுத்துக்கு உண்டான எண்ணிடம் 8 5 9 9 7 9 எல்லாம் கூட்டினாக்க 47. அதனுடைய விதி என்கிறது 2. வெற்றியாளர் வெற்றி பெற்ற பிறகுதான் வெற்றியாளராக ஆகிறார்கள். வெற்றியாளர் ஒரு பலர்கள் தேர்தலில் நின்று ஜெயித்த பிறகு கலெக்டர்கிட்ட போயிட்டு வெற்றி சான்று பெறுவார்கள். அதுதான் பெரிய பொதுவாக வெற்றியாளர். வெற்றியாளர் என்பது வெற்றி பெற்ற பிறகுதான் வெற்றியாளர். அதுதான் 11ஆம் இடம் லாபஸ்தானம் இரண்டாவது விதி எண்ணை குறிக்கிறது. ஆனால் வெற்றியாளருடைய விதி எண் 2. கலெக்டர் வந்து இவர் வெற்றி பெற்ற இந்த தொகுதியில் அப்படின்னு சொல்லி தபால் கொடுத்தாதான் அங்கே முதலமைச்சர் வந்து பதவி பிரமாணம் செய்து வைப்பார்.
கவர்னர்கள் பதவி பிரமாணம் செய்து வைப்பார். அதனால் வந்து வெற்றியாளர் என்பது விதியன் லாபஸ்தானம் தான். அந்த லாபஸ்தானத்தில் விதியன் இரண்டையும் குறிக்கும், 11ஆம் இடத்தையும் குறிக்கும். அடுத்ததாக பன்னீர் காவடி. பன்னீர் காவடிக்கு வந்து நான் 7 எழுத்துக்கள். அந்த 7 எழுத்துக்கு உண்டான எண்ணிக்கை 9 6 8 9 8 5 6 இதெல்லாம் கூட்டினாக்கா 51. அதில் விதி என்கிறது 6. பன்னீர் காவடி விதி எண் 6. புஷ்ப காவடி விதி என்கிறது 5. 2 5 6 9 8 5 6 இதெல்லாம் கூட்டினாக்கா 41. அது விதி என்கிறது 5. பாருங்கள், முருகனுக்கு வந்து காவடி எடுப்பார்கள், அது பால் காவடி எடுப்பார்கள் தான் சொல்லி சொல்லி பால் காவடி, பன்னீர் காவடி, புஷ்ப காவடி என்று சொல்வார்கள். அப்படி இருக்கும்போது புஷ்ப காவடி விதியின் 5. சரி, நான் இந்த எண்கிற வார்த்தை அடிப்படையில் சொல்லி கொண்டு வருகின்றேன். நான் தனிப்பட்ட முறையில் இது உருவாக்கப்பட்டு இதை நான் வார்த்தை அடிப்படையில் இந்த வீடியோ சேனல் மூலமாக சொல்லிக் கொண்டு வருகின்றேன். நான் அரியலூர் மாவட்டம் திருஞான சம்பந்த ஜோதிடர். நன்றி, வணக்கம்.